மகாபாரதத்தில் தனது துணிச்சலும் பற்றும் அசைக்க முடியாத மனப்பக்குவத்திற்கும் பிரபலமானவர் பாண்டவர்களின் இரண்டாவது சகோதரரான பீமன்.
குந்தி தேவி மற்றும் காற்றுத்தேவனின் மகனாக பிறந்த பீமன் தனது உடல் வலிமையில் ஈடு செய்ய முடியாதவர். பிள்ளை பருவத்திலேயே பீமன் தனது மிக அபாரமான சக்தியை வெளிப்படுத்தினார். பத்து ஆயிரம் யானைகளின் வலிமையை உடையவர் என கூறப்படுகிறது.
ஆனால் வெறும் வலிமைதான் ஒரு வீரனை வரையறுக்காது. பீமன் தீவிரமான பற்றும் பாதுகாப்பு மிக்கவரும் ஆவார். தனது குடும்பத்திற்கும் குறிப்பாக தனது மனைவி துரோபதிக்கும் அவர் கொண்டிருந்த அன்பும் உறுதிப்பாடும் அளவிட முடியாதவை. அயல் நாட்டில் வாழ்ந்த காலத்தில் பீமன் தனது சகோதரர்களையும் திரௌபதியையும் காக்க பல்வேறு சவால்களையும் ஆர்வத்துடன் எதிர்கொண்டார்.
பீமனின் தனித்துவமான மற்றொரு அம்சம் அவரது பயமின்மை. ஹிடிம்பன் மற்றும் பகாசுரன் போன்ற சக்தி வாய்ந்த அரக்கர்களை வென்றதில் தொடங்கி கௌரவர்களை எதிர்கொள்வதில் வரை பீமன் ஒருபோதும் சவால்களை சந்திக்க தயங்கவில்லை.
பீமன் தனது உணவின் மீது கொண்டிருந்த காதலுக்காகவும் பிரபலமானவர். இவருக்கு விற்கோதரர் என்ற அன்பான பெயர் வழங்கப்பட்டது. குருக்ஷேத்திர போரில் பீமனின் பங்கு முக்கியமானது. கௌரவர்களின் ராஜகுமாரனான துரியோதனனுடன் பீமன் மோதியது மகாபாரதத்தின் மிக முக்கியமான தருணங்களில் ஒன்றாகும். தனது சண்டைக்கலை மற்றும் பிரம்மாண்டமான வலிமையை பயன்படுத்தி பீமன் இறுதியாக துரியோதனனை தோற்கடித்து போருக்கு திருப்புமுனை கொடுத்தார்.
பீமனின் கதை நம் சொந்த வலிமைகளை அணைத்து அவற்றை சமுதாயத்தின் மேன்மைக்கு பயன்படுத்த ஊக்குவிக்கிறது.